ஜோதிட உலகில் துருவ கணிதம் என்று ஒன்று இருக்கிறது. தாய் தந்தையருடன் உடன் பிறந்தவர்கள், அந்த ஜாதகருடன் உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் தற்பொழுது உயிருடன் இருக்கிறார்கள், மறைந்திருக்கிறார்கள் என்பதை சொல்லக்கூடிய துருவ கணிதம் சுக்கு மிளகு திப்பிலியைப் போல மறந்து கொண்டே வருகிறது. ஜோதிட சுருதிகள் இருக்கிறது, சில சுருதிகள் இருக்கிறது. இந்த பாடலின்படி இத்தனை பேர் கூட பிறப்பாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஆனாலும் இன்று தமிழகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் துருவ கணிதத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. அவர்களுடன் தேடிய பயணம் என்னுடன் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. குறியீடுகளாக சொல்லப்படக்கூடிய விஷயம் இருக்கிறது. அதை தாண்டி ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தில் எம்டி பேப்பராக கொடுத்தா சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழகத்தில் இன்னமும் இவர்கள் இருக்கிறார்கள்.